நாட்டில் மேக்ஸில் எக்ஸ்பர்ட் அவரை மாதிரி கணக்கு போட முடியாதுல்ல யார் யார் நல்லா கணக்கு கணக்குப்பட்ட அந்த கணித மேதை ராமானுஜம் இங்கிலீஷில் கணித மேதை ராமானுஜம் வரலாற்றை எடுத்து பற்றி பாருங்க அதனால் அவரால் ஹையர் ஸ்டடிஸ் போக முடியல ஆர்பரில் ஒரு கிளார்க் வேலைக்கு போயிட்டார் கிளார்க்கு வேலைக்கு போன அந்த ராமானுஜம் உலக அளவில் கணித மேதை உருவானது எப்படி தெரியுமா கிளார்க் வேலை செஞ்சுட்டே இருக்காரு ஃப்ரீ டைம்லலாம் ஒரு லைப்ரரிக்கு போவார் அந்த லைப்ரரியில் புக் எடுத்து படிச்சுட்டே இருப்பார் அப்படி படிச்சிட்டு இருக்கும்போது அந்த லைப்ரரியில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு பேராசிரியர் ஒரு பத்திரிகையில் ஒரு கணக்கு போட்டு இந்த கணக்குக்கு யாராவது விடை எழுதுங்கன்னு எழுதிருக்கார் நிறைய பேர் எழுதி போட்டாங்க தப்பு ராமானுஜமும் எழுதி போட்டார் கூட ஒரு லெட்டர் வச்சு அமிச்சார் அந்த கேம்பிரிட்ஜ் ப்ரொஃபசர் பார்த்துட்டு அசந்துட்டான் இதுவரைக்கும் வந்த ஆன்சர் இந்த ஆன்சர் தான் கரெக்ட் ஆன்சர் ஸ்டேட் ஆன்சர் யார் எழுதிருப்பான் கூட வச்சிருக்க லெட்டர் பார்த்தா அவர் நினைச்சாரு யாரோ ஒரு பெரிய ப்ரொஃபஸர் எழுதிருப்பான்னு நினைச்சாரு கடைசியில் பார்த்தா ஆர்பரில் இருக்கிற ஒரு கிளார்க் அவர் பதில் எழுதினாரு இதுவரைக்கும் வந்த ஆன்சர்லயே ஓ ஆன்சர் தான் கரெக்ட் ஆன்சர் ஓ ஆன்சர் தான் சரியான ஆன்சர் என்ன கிளார்க்கா இருக்கேன்னு சொல்லிட்டு ராமானுஜத்துக்கு லெட்டர் எழுதிட்டு என்ன தெரியுமா பண்ணார் அவர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு லெட்டர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கிற உன் கணித மேதைன்னு ஒருத்தர் தேடிட்டு இருக்கீங்களா அவன் உங்க யூனிவர்சிட்டியில் இல்லடா யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க ஒரு ஆர்பர் இருக்கு அங்க கிளார்க்கா வேலை செஞ்சுக்காட்டா அவனை போய் தூக்குங்கடா அவன் இந்த நாட்டில் கணித மேதை ராமருஜம் வெளிநாட்டுக்காரன் எழுதுனான் எழுதுனதோடு நிற்கிறேன் இங்கிருந்து புறப்பு போற புரொபசர நீங்க போய் அந்த ராமானுஜத்தை பார்த்துட்டு வாங்க அவன் தான் கடிதத்தில் அறிவின்னு சொல்லிட்டு ராமானுஜத்தை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு வரவழைத்து தேர்வு எழுதாமலே பட்டம் கொடுத்தார்கள் என்பதுதான் ராமானுஜத்தினுடைய வரலாறு அந்த ராமானுஜம் ஆங்கிலத்தில் தோற்று போனார் ஆனால் கடிதத்தில் ஜெயித்தார்